மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chennai Poonamallee அடுத்த கரையான்சாவடியில் தனி கிளை சிறை அமைந்துள்ளது. இந்த சிறைச்சாலையில் தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளனர். அதில் 60% பேர் விசாரணை கைதிகளாகவும் 40% பேர் தண்டனை கைதிகளாகவும் உள்ளனர். அதே சிறைச்சாலையில் உள்ள முக்கிய பிளாக்கில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் armstrong கொலை வழக்கில் தொடர்புடையவர்களும் பல்வேறு குற்ற சம்பவங்களில் தொடர்புடைய கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பூந்தமல்லி கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் கைதிகளில் சிலர் செல்போன்களை பயன்படுத்துவதாக சிறை கண்காணிப்பாளருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு அறையிலும் சிறை வார்டன் மற்றும் காவலர்கள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கொலை வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள ராபின் மற்றும் ராஜேஷ் ஆகியோரின் அறையில் இருந்து 2 ஸ்மார்ட் போன் உள்ளிட்ட 5 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து மற்றொரு அறையில் இருந்த கைதியிடம் சுமார் 20 கிராம் எடை கொண்ட கஞ்சாவும் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டது. இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் சிறை அதிகாரிகள் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த விவகாரத்தில் தீவிரம் காட்டிய பூந்தமல்லி போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பலத்த police பாதுகாப்புக்கு மத்தியில் செயல்பட்டு வரும் இந்த தனி கிளை சிறைக்குள் கஞ்சா மற்றும் செல்போன் எப்படி வந்தது என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதில் தனி கிளை சிறையில் பணியாற்றும் காவலர்களும் இதற்கு உடந்தையாக இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து துணை ஜெயிலர் செல்வராஜ், உதவி ஜெயிலர் ஜேம்ஸ் பிரிட்டோ, முதல்நிலை தலைமை காவலர் உதயகுமார், மாரிசெல்வம் உட்பட 5 பேரை சிறைத்துறை தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது. அதேபோல் armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளிகள் இந்த சிறையில் இருப்பதால் இந்த விஷயத்தில் அவர்களுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.